Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சண்முகம் வந்து வீட்டில் உட்காந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாக்கியன்லேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது வந்து ரத்னா வந்து நடந்ததெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டா, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சுன்னு எசக்கி பரணி எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி பாக்கியம் வந்து வைகுண்டத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமி படத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நான் உன்னை கையெடுத்து கும்பிடாத நாள் எதுவும் இருக்கா? நீ இங்கே இருக்க, நான் உன்னை மலை போல் நம்பியிருந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்னை கைவிட்டுட்ட. என் தங்கச்சி இல்லைன்னா நீ எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அந்த ஃபோட்டோ எடுத்து வேற எங்கேயாவது வைக்கலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம சூடாமணி வந்துட்டாங்க. அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செல்லக்கனியில் வந்து அப்படியே சூடாமணி வாய்ஸ் வந்து கேட்குது. ஏலே சண்முகம் நில்லுல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி. அம்மா நீ வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு இப்படி இருக்காடா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ எல்லாம் இருந்தும் கூட என் தங்கச்சியை வந்து விட்டுட்டியம்மா அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் இருக்கும்போது எதா ஆகுமாடா ரத்னாக்கு, அவ இந்த இடத்துல வந்து இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா இருக்கான்னு சொல்கிறேன், எந்த இடம்னு சொல்லுமா. இப்படியே வந்து கிழக்கால போய் மேற்கால 8 கிலோமீட்டர் போனேன்னு வச்சுக்கேன், அங்கே தான் அவள் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் வந்து இது போதுமா, எனக்கு சந்தோஷமாக இருக்குமா. சாமி படத்தை வந்து இருந்த இடத்துலையே வந்து மாட்டிடுறாங்க. நம்ம சண்முகம் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து தங்கச்சியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வைகுண்டம்லேருந்து எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல சிவபாலன்லேருந்து எல்லாரும் பாக்கியம் இவங்க எல்லாரும் வந்து வீட்டிலேயே வந்து இருக்க சொல்கிறாங்க. நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு பக்கம் செல்லக்கண்ணி வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. இவளை நல்லபடியாக பார்த்துக்கங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து சிவபாலனு சண்முகம் எல்லாரும் வந்து போயிட்டே இருக்காங்க. தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அந்த இடத்துல நம்ம செல்லக்கனியை அவங்க வந்து எந்திரிக்கிறாங்க. எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா வந்தாங்க. அம்மா வந்தாங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி செல்லக்கனி வந்து கேட்டோன்னா நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ரத்னா அக்கா இருக்காங்களா, அம்மா சொல்லிட்டாங்களா, அப்பாடா தைரியமாக இருக்கலாம், சூடாமணி ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி ஃபோட்டோக்கு நேராக நின்று சண்முகம் கண்ணில் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரத்னா வந்து படணும், பட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுமா, இதுதாம்மா எனக்கு தேவைங்கிற மாதிரி எல்லோரும் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணி குலசாமியாக இருந்து நம்ம வீட்டை வந்து காவந்து பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் எதுக்கும் வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சண்முகம் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இங்கே இருக்கிற எல்லாட்டையும் வந்து ஃபோட்டோவை காட்டுவோம், நிச்சயம் வந்து அவங்களுக்கான விடை வந்து கிடைக்குங்கிற மாதிரி சொன்னேன். சண்முகம் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து குடுகுடுன்னு வந்து நம்ம ரத்னாவை வந்து கூட்டிகிட்டு வந்து போயிருக்காங்க போல இருக்குது. இந்த தகவல் வந்து சண்முகத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது. வேக வேகமாக போகிறாங்க. இது மாதிரி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் எல்லாத்தையும் ஃபோட்டோ காட்டும்போது, இவ தான் என்னோட தங்கச்சி, காலையிலேருந்து வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கிற மாதிரி சொல்கிறப்ப நான் தான்ப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேங்கிற மாதிரி ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எங்கே இருக்காங்க, அதிகாரிங்கள்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என் தங்கச்சி எப்படி இருக்கா, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கு. ரத்னாங்கிற மாதிரி கத்துறாங்க. திடீர்னு வந்து அசந்து வந்து சண்முகம் வந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சிவபாலன் வந்து ஓடி போய் வந்து சோடா வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தெளிக்கிறாங்க. சண்முகம் வந்து நல்லா தூங்குறாங்க. தம்பி கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டால் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், இவரையும் வந்து கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்தையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சிவபாலனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மா பாக்கியம். ஏன்னா சண்முகத்துக்கு ஃபோன் அடிச்சப்போ எடுக்கலன்னொன்னே சிவபாலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, இங்கே தான் இருக்காங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறப்ப பாக்கி வந்து கேட்குறாங்க, என்னடா எதுவும் பொய்யெல்லாம் சொல்லலை, நான் ஏம்மா உன்கிட்டலாம் பொய்யெல்லாம் சொல்ல போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரத்னா நல்லா தான் இருப்பாங்க, அதிகாரிங்க வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களா ரத்னாவை, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், எங்கே போனாங்கன்னு எனக்கே தெரிலம்மா, தகவல் தெரிஞ்சோடனே நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ எதுக்கு எந்த உண்மையும் சொல்ல வேணாம், நம்ம காதால் கேட்ட விஷயத்த வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாட்டையும் என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.